அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானவற்றை அல்லாஹ் விரும்புகின்றான். தூய்மை என்பது இஸ்லாத்தின் ஒரு பகுதியாகும். எனவே வீட்டை தூய்மையாக வைத்திருங்கள். வீட்டினுடைய முற்றத்தை அசுத்தமாக வைத்திருக்காதீர்கள். வீட்டினுடைய முற்றமும் வீடும் அசுத்தமாக இருந்தால் பரக்கத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வீட்டில் நோய் நொடி இல்லாமல் பரக்கத்தாக வாழ வேண்டும், மன உளைச்சல் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பது அனைவருடைய ஆசை. ஆனால் அல்லாஹுக்கு நமக்கு கஷ்டத்தை தரணும், நோயை தரணும்னு அல்லாஹு விரும்புவதில்லை. எனவே தான் அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சுத்தத்தை பற்றியும் பரக்கத்தை பற்றியும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஆனால் தரித்திரமும் பரக்கத் இல்லாமல் இருப்பதும் மன உளைச்சலும் வீடுகளிலே சண்டை ஏற்படுவதும் இதுவெல்லாம் நோய் நொடி ஏற்படுவதும் இதுவெல்லாம் நாம ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கஷ்டம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அவர்கள் தாங்க முடியாத கஷ்டத்தை நான் கொடுப்பதில்லை. மாறாக கஷ்டம் ஏன் வருது, நோய் ஏன் வருது, இது போன்ற தரித்திரங்கள் ஏன் வருகிறது அப்படி என்று சொன்னால், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசபத் ஐதின் நாஸ், கடலிலும் ஊரிலும் சிலர்கள் பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டார்கள், அது அவர்களாகவே ஏற்படுத்தி கொண்ட பிரச்சனையை தவிர நாம் அவர்களுக்கு கொடுப்பதில்லை. பிமா கசபத் ஐதின் நாஸ், அவர்கள் கைகளாலேயே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். வலா துல்கூபி ஐதீக்கும் இல தஹலுகா, உங்களுடைய கைகளால் உங்களுக்கு நீங்களே நீங்கள் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் பரக்கத்து ஏற்படாமல் முசீபத் ஏற்படுகிறது, நோய் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, பிள்ளைகளுக்கு தொடர்ந்து நோய்கள், பிரச்சனைகள், மருத்துவமனை செலவுகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரக்கத்தே இருக்க மாட்டேங்குது ஹஜ்ரத்து அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு உண்டான தீர்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஏன் இதை போன்ற பிரச்சனைகள் வீட்டில் வருதுன்னு சொன்னால், முதல்ல பெண்கள் சிக்கு முடிகள் சிக்கு முடிகளை தலைவாரி விட்டு அந்த சிக்கு முடிகளை முறைப்படி குப்பையில் போடாமல் அதை வீட்டிலேயே தேக்கி வைத்திருப்பது தரித்திரம் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. பெண்கள் கொலுசு சத்தத்தை பிறருடைய பக்கத்து வீட்டில் கேட்குற மாதிரி சத்தத்தில் கொலுசு சத்தம் போட்டால் பெண்கள் தரித்திரம் ஏற்படும். அதே போன்று எச்சி சாப்பிட்ட எச்சி பிளேட்டுகளை விரைவில் கழுவாமல் அந்த அப்படியே அந்த எச்சி பிளேட்டுகளை அப்படியே வீட்டில் வைக்கிறது தர தரித்திரத்தை ஏற்படுத்தும். அழுக்கு துணிகள் துணிகளை ரொம்ப நாள் துவைக்காமல் அழுக்கு துணிகளை அப்படியே சேமித்து வைப்பது, பிள்ளைகளுடைய நாப்கின்கள், சின்ன பிள்ளைகளுடைய அந்த பேம்பர்ஸ் போன்ற அந்த சிறுநீர் கழித்த மலம் ஜலம் கழித்த அந்த பேம்பர்ஸை எல்லாம் அப்படியே ஓரங்கட்டி போடுவது, வீட்டில் சிறு பிள்ளைகளாக இருந்தால் சிறுநீர் கழித்து அந்த அசுத்தத்தை விரைவாக சுத்தம் செய்யாமல் பிள்ளைகளுக்கு ஆடை அணிவிக்காமல் அப்படியே பிள்ளைகளை அம்மனமாக நம நடமாட விடுவது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற நிறைய விஷயங்கள், முற்றங்களை சரியான முறையில் சுத்தம் செய்யாமல் வீட்டிலே அசுத்தம் ஏற்பட்டு நாற்றங்கள் அடிப்பது, சரியான முறையில் சுத்தம் செய்யாமல் வீட்டை இருப்பது, இது போன்ற காரணங்களால் நமக்கு நோய்கள் வருகிறது. இதுவெல்லாம் ஹைஜீனிக்கு மாற்றமானது, சுத்தத்துக்கு மாற்றமானது என்று அறிவியலும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் அவர்களும் இது போன்று அசுத்தமாக இருப்பது, வீட்டில் ஏற்படக்கூடிய இது போன்ற விஷயங்களை நாம் செய்வதின் காரணமாக தரித்திரம் ஏற்படும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா இது போன்ற ஹைஜீனிக் இல்லாத அசுத்தமாக இருக்கக்கூடிய தன்மைகளை விட்டும் பெண்கள் தன்னுடைய வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக.